திருத்தணி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் டிப்பர் லாரி விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். இந்த விபத்தால் அப்பகுதியில் சுமார் 3 மணி நேரம் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து சோதனைச் சாவடி அருகே இன்று அதிகாலை இந்த கோர விபத்து நிகழ்ந்துள்ளது. சோதனைக்காக சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த நீண்ட சரக்கு லாரி மீது ஆந்திராவிலிருந்து மண் ஏற்றி வந்த டிப்பர் லாரி வேகமாக மோதியது. அப்பகுதியில் மின்விளக்கு வசதி இல்லாததால் இந்த விபத்து நேரிட்டதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் டிப்பர் லாரியின் முன்பகுதி கடுமையாக சேதமடைந்தது. இதில் சிக்கிக் கொண்ட கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அருளை காவல்துறையினரும் பொதுமக்களும் நீண்ட நேரம் போராடியும் மீட்க முடியாததால் அதன் பின்னர் JCB இயந்திரத்தின் உதவியுடன் மீட்டனர். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட ஓட்டுநர் அருள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சோதனைச் சாவடி அதிகாரிகளின் அலட்சியமே இதுபோன்ற விபத்துகளுக்கு காரணம் என வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சென்ற வாரம் இங்கு ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் அப்பகுதியில் மின்விளக்கு மற்றும் கண்காணிப்பு கேமரா வசதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டும் இதுவரை செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இந்த விபத்து குறித்து திருத்தணி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.